நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் இரண்டு ஐந்து ஐந்து அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. தொடர் மழை காரணமாக பண்டாரவளை பகுதியில் உள்ள வீடொன்றின் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அறுபத்தி ஓரு வயதான பெண் ஒருவரை உயிரிழந்ததாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட தயார் என சீனா தெரிவித்துள்ளது. அத்துடன் முதலீட்டு ஊக்குவிப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம், டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளில் இலங்கைக்கு ஆதரவளிக்க தயார் எனவும் சீனா குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான சீன தூதுக்குழு இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பொலனறுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹிஸ்ரா மாவட்ட பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி நபர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொலனறுவை போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொலனறுவை ஹத்ருவெல பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஆறு வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் ஏழு தோட்டாக்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொலனறுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டு வாகரை பிரதேச சபைக்குட்பட்ட மாங்கனி பகுதியில் நேற்றிரவு மினி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏழு மணியளவில் ஏற்பட்ட இந்த மினி சூறாவளியால் அப்பகுதியில் உள்ள லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி எனப்படும் தேவாலயம் முற்றாக பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இவ்வனர்த்தத்தில் ஏழு வீடுகள் பாதிப்படைந்துள்ளதாகவும் கடற்கரையில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு படகுகள் கரைக்கு அப்பால் தூக்கி எறியப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிலாபம் இனிக்கொடவள பிரதேசத்தில் நேற்று மகிழுந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த உளவு இயந்திரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதி படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தால் உளவு இயந்திரம் மற்றும் மகிழுந்துக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் உளவு இயந்திரத்தின் சக்கரம் ஒன்று விலகி அருகில் பயணித்த மற்றொரு வாகனத்துடன் மோதியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பொகவந்தலாவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லோயினோன் தோட்ட பகுதியில் உள்ள சிறிய நீர்த்தேக்கத்திலிருந்து திங்கட்கிழமை பிற்பகல் சிறுமி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் பொகவந்தலாவை லோயினோன் தோட்ட பகுதியில் வசிக்கும் பதினாறு வயதுடைய சிறுமி ஆவார். மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது திக்கோயா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர்களின் விடயதானங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் நாற்பத்தி நான்காம் பிரிவின் உபசரத்தின்படி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுகளின் எண்ணிக்கை, அதில் அமைச்சர்களுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள் தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு அமைச்சு பதவிகளுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் இந்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இம்முறை இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் ஏழு இலங்கை வீரர்கள் விளையாட உள்ளனர். இந்தியன் பிரீமியர் லீக் வீரர்கள் ஏலத்தில் ஆறு இலங்கை வீரர்கள் வாங்கப்பட்ட நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மதீஷ பத்ரனவை தங்கள் அணியில் தக்க வைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது. வனிந்து ஹசரங்க மற்றும் மகேஷ் தீக்ஷன் ஆகியோர் முந்தைய நாள் ராஜஸ்தான் ராயல்ஸால் வாங்கப்பட்டனர். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜெட்டா நகரில் நேற்று நடைபெற்ற வீரர்கள் ஏலத்தில் மேலும் நான்கு இலங்கை வீரர்கள் இவ்வருட I P L போட்டிக்கான அணிகளால் வாங்கப்பட்டுள்ளனர். மகாவலி நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக மகாவலி ஆற்றின் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி திம்புலாகல, எச்சிலம்பட்டி, ஹிங்குராங்கொட, கந்தலாய், கிண்ணியா, கோரளை பெற்று வடக்கு, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில, தாமன்கடுவ, தம்பலகாமம் ஆகிய வெலிகந்த டி எஸ் பிரிவுகள் ஆகிய இடங்களில் மகாவலி ஆற்றின் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாதம் தொடக்கம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் அரச பணிகளையும் மற்றும் அரச கடன் சேவைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு செல்வதற்காக நிதி ஒதுக்கீட்டு கணக்கு மீதான வாக்கு பணத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடர்ந்தும் வரும் காலத்தில் ஒரு சில அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளல் மற்றும் கணக்கீடு செய்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை ஏற்பாடு செய்வதற்காக பாராளுமன்றத்தில் குறை நிரப்பு மதிப்பீடொன்றை சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதனால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். புதுக்குடியிருப்பில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் அப்பகுதிகளில் உள்ள வர்த்தகர்கள், போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் அன்றாட செயற்பாடுகளில் ஈடுபட முடியாமல் பாரிய சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். புதுக்குடியிருப்பின் பல இடங்களில் வெள்ள நிலை காணப்படுவதனாலும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்தமையினாலும் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள், வர்த்தகர்கள் முதலான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான சீன தூதுவர் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்துள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கான தனது பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் எனினும் இதற்கான திகதி தீர்மானிக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.